வணக்கம் நண்பர்களே. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது 1906ஆம் வருஷம் வெளியான அரிச்சந்திர விலாசம் அப்படிங்கிற ஒரு புத்தகம். இது 1890ஆம் வருஷம் வெளியாகி அதுக்கப்புறம் திரும்ப 1906ஆம் வருஷம் திரும்ப வெளியாகி இருக்குது. சரியாக இன்னியோட 120 வருஷம் ஆகுது இந்த புத்தகம் வெளிவந்து. இது எங்கள் வீட்டில் இருக்கிற ஒரு பரம்பரை பரம்பரையாக இருந்துக்கிட்டு வர ஒரு அரிய புத்தகம். இந்த மாதிரி பல அரிய புத்தகங்கள், இதழ்கள் எல்லாம் சேகரிக்கப்பட்டிருக்கிற இடம்தான் சென்னை தரமணியில் இருக்கிற ரோஜா முத்தையா ஆராய்ச்சி நூலகம். இங்கே கிடைக்காத பல புத்தகங்கள், நின்று போன பழைய இதழ்கள், முக்கியமான செய்தித்தாள்கள், அரிய துண்டு பிரசுரங்கள், அந்த காலத்து பனை ஓலைகள்னு மொத்தம் 3 லட்சம் அரிய பொருட்கள் வைக்கப்பட்டிருக்கு. திருக்குறளோட அச்சுப்பதிப்பில் வந்த முதல் திருக்குறள் புத்தகமே இவங்ககிட்ட தான் இருக்குது. 300 ஆண்டு கால அச்சு வரலாறு இவங்க சேகரித்து வச்சுருக்கிறாங்க. இப்பேற்பட்ட அரிய ரோஜா முத்தையா ஆராய்ச்சி நூலகம் இப்போது அதோட கட்டடம் சிதிலம் அடைஞ்சு போனதுனால அந்த அரிய பொருட்கள், புத்தகங்கள் எல்லாத்தையும் IIT வளாகத்தில் தான் வச்சுருக்காங்க. இவ்வளவு பெரிய வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த இந்த நூலகத்துக்கு கண்டிப்பாக ஒரு தனி கட்டடம் தேவை இல்லைங்களா? அதனால் தமிழ் அறிவு வளாகம் அப்படிங்கிற பேரில் ஒரு புதிய கட்டடம் கட்ட தீர்மானிச்சிருக்காங்க. இதை கட்டுறதுக்கு ஒரு சதுரடிக்கு 5000 ரூபாய், அதாவது மொத்தம் 40 கோடி ரூபாய் தேவைப்படுது. ஏன்னா உலகத்தரமான ஒரு நூலகமாக கட்ட போகிறாங்க. பல கலை அரங்குகள், பேசுவதற்கான அரங்குகள், கூடங்கள் எல்லாம் வச்சு கட்ட போகிறதுனால அவ்வளவு பெரிய தொகை இதுக்கு தேவைப்படுது. இதில் 10 கோடி ரூபாவை ஏற்கனவே திரட்டிட்டாங்க. இன்னும் 30 கோடி ரூபாய் பற்றாக்குறையாக இருக்குது. அதனால் இப்பொழுது ரோஜா முத்தையா ஆராய்ச்சி நூலகம் மக்களாகிய நம் கையை எதிர்பார்த்துருக்கு. இதை கண்டிப்பாக நாம் உதவணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒரு இனத்தை அழிக்கணும்னா அவங்களோட மொழியை அழிச்சா போதும், இனம் தன்னால் அழிஞ்சிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் இலங்கையில் கூட நம்மளை தமிழர்களை அழிக்க ஆரம்பித்த உடனே அங்கே இருக்கிற முதல்ல எடுத்த உடனே அங்கே இருக்கிற அந்த யாழ்ப்பாண நூலகத்தை எரிச்சாங்க சிங்கள காடையர்கள். அதில் மொத்தம் 97,000 அரிய நூல்களை நாம் இழந்துட்டோம். தமிழ் இனத்தின் நீண்ட நெடிய வரலாற்றில் எப்பொழுதுமே மீட்டெடுக்க முடியாத மாபெரும் இழப்பு அது. அந்த மாதிரி இந்த 3 லட்சம் அரிய பொருட்களை, புத்தகங்களை, இதழ்களை நாம் காலம்ங்கிற நெருப்பில் இழந்துடாமல் இருக்கணும்னா அதை காப்பாற்ற வேண்டியது உலகத்தில் இருக்கிற தமிழர்கள் ஒவ்வொருத்தரோட கடமைன்னு நான் நினைக்கிறேன். அதனால் நாம் எல்லாரும் குறைஞ்சது ஒரு சதுரடிக்கான காசாவது, அதாவது ஒரு 5000 ரூபாயாவது கொடுத்து இந்த நூலகத்தை காப்பாற்ற முன் வரணும்னு நான் இது மூலமாக கேட்டுக்கிறேன். அதிகபட்சம் யார் வேணால் எவ்வளோ வேணால் கொடுக்கலாம். எத்தனை சதுரடிக்கான காசு வேணாலும் யார் வேணாலும் கொடுக்கலாம். அது அவங்கவுங்க விருப்பம், உங்களோட விருப்பம். ஆனால் குறைஞ்சது ஒவ்வொருத்தரும் ஒரு 5000 ரூபாய், அதாவது ஒரு சதுரடிக்கான காசாவது கொடுத்து இந்த நூலகத்தை காப்பாற்றணும்னு நான் கேட்டுக்கிறேன்.
ஏன்னா இது வந்து தமிழர்களோட பொக்கிஷம், அறிவு செல்வம், அடுத்த தலைமுறை நம்மளோட சொத்து இது. நம்மளோட அடுத்த தலைமுறைக்கு நம்ம பாதுகாப்பாக கொண்டு போய் சேர்க்க வேண்டிய நம்மளுடைய பரம்பரை சொத்துன்னே சொல்லலாம். அதனால் தமிழை காப்பாற்ற, தமிழ் புத்தகங்களை காப்பாற்ற, தமிழ் வரலாற்றை காப்பாற்ற உலகத் தமிழர்கள் அனைவரும் கைகோக்க வேண்டிய நேரமாக நான் இதை ரொம்ப முக்கியமானதாக நான் இதை பார்க்குறேன். இது அது மட்டும் இல்லை, இந்த ரோஜா முத்தையா ஆராய்ச்சி நூலகத்தோட இணையதளத்தில் குறைஞ்சது ஒரு சதுரடிக்கு காசு கொடுத்தவங்க அல்லது அதுக்கு மேலே கொடுத்தவங்களோட எல்லாரோட பேரையும் நிரந்தரமாக பட்டியலிட்டு காலகாலத்துக்கும் காட்சிப்படுத்த போகிறாங்க. அதனால் இது வெறும் நன்கொடை முயற்சியாக மட்டும் இல்லாமல் தமிழ் வரலாற்றின் ஒரு சதுரடியில் நிரந்தரமாக நம்மளுடைய பேரை பதிய வைக்கிறதுக்கான ஒரு நல்ல வாய்ப்பாகவும் இது அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லை, 80G வரி விலக்கும் இதில் உண்டு இவங்களுக்கு. அதனால் நம்மளுடைய புகைப்படத்தையும் வருமான வரி கணக்கு எண்ணையும் கொடுத்தா நாம் அந்த வரி விலக்கையும் அடைஞ்சிடலாம். அதனால் உலகத் தமிழர்கள் அனைவரும் தயவு செய்து இந்த நேரத்தில் மற்ற எல்லா வேறுபாடுகளையும் மறந்து தமிழை காப்பாற்ற, தமிழ் வரலாற்றை காப்பாற்ற, இந்த தமிழ் கருவூலத்தை காப்பாற்ற முன்வருமாறு, அப்படி வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த இந்த பணியில் கை கொடுத்து நீங்களும் வரலாற்றில் இடம் பிடிக்குமாறு அன்போடு அழைக்கிறேன். நன்றி, வணக்கம்.